நைஜீரியாவின் அக்கியி நகரில் உள்ள நெடுஞ்சாலையில் எரிபொருள் ஏற்றிச் சென்ற பாரவூர்தி மீது அவ்வீதியின் எதிரே வேகமாக வந்த மற்றொரு பாரவூர்தி மோதி விபத்துக்குள்ளானது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இந்த கோர விபத்தில் இரண்டு பாரவூர்திகளும் வெடித்து சிதறியுள்ளதோடு இச்சம்பவத்தில் நாற்பத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு மீட்பு குழுவினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். மேலும் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து அந்நாட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வியட்நாமின் வடக்கு கடலோர பகுதி மாகாணங்களான குவாங் நிங், ஹைபாங் ஆகிய பகுதிகளில் வீசிய கடும் புயல் காரணமாக இருபத்தொரு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. வடமேற்கு பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனாவை தாக்கிய யாகி என பெயரிடப்பட்ட இந்த புயல் நேற்று வியட்நாமை தாக்கியுள்ளது. புயல் காரணமாக கடலோர பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டதுடன் மரங்கள் வேருடன் சாய்ந்து ஏராளமான மின்கம்பங்களும் சேதமடைந்துள்ளதால் சுமார் முப்பது லட்சம் மக்களுக்கு மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாகி புயலில் சிக்கி இருபத்தொரு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதுடன் நூற்று எழுபத்தாறு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயலினால் ஏற்பட்ட சேதம் காரணமாக வியட்நாமில் நான்கு விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதுடன் நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.